வணக்கம். ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து டெல்லியில் வந்து திருச்சி போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. எப்போ வேணாலும் வந்து கூட்டிகிட்டு வந்து அவர் நீதிமன்ற காவலில் வைப்பாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏற்கனவே ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு தன்னை கைது பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு. காரணம் வந்து வந்து பார்த்திங்கன்னா முன்ஜாமீன் கேட்டிருந்தார். நீதிபதிகள்லாம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து ஏ ஒன் அக்யூஸ்டாக சேர்த்துருக்கணுங்க, அவர் கேள்வி கேட்ட முறையே தப்பு. ஒருத்தர் வந்து பதில் சொல்கிறாரு அப்படின்னா அவர் தான் அந்த சேனலோட எடிட்டரை, அவர் கட் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது வந்து வீண் பிரச்சனைகள், விவாதங்கள், சமூகத்தில் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கணுங்கிற நோக்கத்தோடு இவர் வந்து செயல்பட்டிருக்காரு. அதனால் இவர் ஏ ஒன் அக்யூஸ்டாக சேருங்க அப்படிங்கிற மாதிரி மனுவை வந்து நிராகரி பண்ணிட்டார். நிராகரிச்சோன்னா அவரால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. அவர் உடனே என்ன செய்கிறாரு, எப்படியா இருந்தாலும் நம்மளை ஒரு வாரத்தில் தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. அதனால் டெல்லி ப்ரெஸ் கவுன்சிலில் போய் அங்கே போய் சந்தித்து எனக்கு ஆதரவாக செயல்படுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வந்து அவர் வந்து இப்போ ஊடகவியலாளராக இருக்கிறார். அதை தான் நீதிபதி கூட கேட்டிருந்தார், இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் இது மாதிரிலாம் அவதூறாக தான் செய்தி பரப்பிக்கிட்டே இருக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருந்தார். ஊடகவியலாளர்னால் ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு அவதூறை பற்றி பேசுகிறோம், அவதூறாக ஒரு செய்தியை பரப்புகிறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக அது வந்து தப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் இதை தான் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் நீதிபதி அவருடைய ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து கீதா அப்படிங்கிறவங்கள்ட்ட வந்து இதே ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து ஒரு நேர்காணல் எடுக்கிறாரு. அந்த நேர்காணலில் வந்து பெண்கள் வந்து அரசியலுக்குள்ளே நுழையிறதுக்கு சிலரை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் வந்து அரசியலில் மேலே வர முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறான ஒரு செய்தியை பரப்புனார். இதுக்காக வந்து என்ன செஞ்சார், நீதிமன்றத்தில் வந்து அவதூறு வழக்கு இருந்தது, அதுலேயும் போய் அவர் ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வந்திருக்கிறார். அதில் ஜாமீன் வாங்கிட்டு தான் வெளியே வந்தார். அதே போல் சவுக்கு சங்கரும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து மன்னிப்பு கேட்டார். இனிமேல் யாரையுமே நான் அவதூறாக வந்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கார். கடந்த காலங்களில் அவர் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அவதூறு வழக்குகள் எல்லாத்துலேயுமே வந்து மன்னிப்பு கேட்டுட்டு உடனே வந்துடுறாரு. இதுதான் நீதிபதிகளுக்கு மிகப்பெரிய கோபம். மன்னிச்சு விடுறதுனால அவர் திரும்ப திரும்பவும் அவதூறாக தான் பேசிகிட்டு இருக்காரு, ஒரு மன்னிப்பு கேட்டால் போதும்ல அப்படின்னு நினைக்கிறாரு. ஏன்னா நீதிபதி வீட்டில் வேலை பார்த்தவங்களை பற்றி அவதூறாக பேசினதுலேயே ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு தான் வெளியே வந்தார். ரெண்டு மாதம் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்தார். அதே போல் பார்த்தீங்கன்னா ஜி ஸ்கொயர்லேயும் அப்படி தான் அவதூறான செய்திகளை பரப்புனாங்க அப்படின்னு சொன்னோன்னா ஒரு மன்னிப்பு கேட்டு வந்துட்டார். மன்னிப்பு கேட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் சவுக்கு சங்கர் மனநிலை அப்படி தான் இருக்குது. அதே போல் லைக்கா நிறுவனமும் அதே போல் தான் ஒரு வழக்கு தொடுக்கும்போது உடனே ஒரு மன்னிப்பு கேட்டார். கேட்டோன்னா அவங்களும் விட்டுட்டாங்க. இப்படி மன்னிப்பு கேட்டால் போதும், நம்ம எவ்வளோ வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் பேசலாம், மக்கள் வந்து நம்மளை நம்புவாங்க, மக்கள் நமக்கு பெருமளவில் ஆதரவாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து யூடியூப் சேனல் உட்காந்து பேசுகிற அந்த விஷயம் இருக்குல்ல, இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா அவர் நினச்சிக்கிட்டார். தன்னை வந்து நடிகர் விஜயை விட மக்கள் ஆதரவு தனக்கு இருக்குது, எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டி வந்து விஜய் தான் அப்படிங்கிற மாதிரி பேசினார். இவர் வந்து அரசியல்வாதிகள் மிகப்பெரிய அளவில் இவருக்கு சப்போர்ட், எல்லா கட்சிகிட்டையுமே வந்து ச சகட்டு மேனிக்கு அவர் வந்து கைவிட்டு வாங்கியிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் இருக்குது. செய்திகள் இருக்குது அப்படின்னா போலீஸ் தரப்புலேயே சிலர் வந்து இந்த செய்தி விளக்கம்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே இங்கே இந்தந்த ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கிறாரு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி, பத்து கோடி, இருபது கோடி அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் வெளியே வரும். இதெல்லாம் செய்தி தான். இந்த செய்திகள் அடிப்படையில் வந்து தான் சில விஷயங்களை காவல்துறை வந்து ஸ்ட்ராங்கான ஒரு வலுவான கேஸை போடுறாங்க. இப்போ தான் இவர் வந்து நீதிமன்றத்திலே சொல்லிட்டார்ல, நேற்று நான் வந்து மன்னிப்பு கேட்டுறேன், இனிமேல் அவதூறாக எந்த வழக்கையும் யாரை பற்றியுமே பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டார். இந்த தடவை மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. ஏன்னா வலுவாக எல்லா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கேஸை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையும் கேஸு போட்டாலும் ஒரே கேஸ் தான். அவதூறாக வந்து காவல்துறை பேசினார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஏன் தொடர்ந்து இவ்வளோ கேஸ் கொடுக்குறாங்க போலீஸ்காரங்க அப்படின்னா, இவர் வந்து அவ்வளோ சுலபத்தில் வெளியே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல தான். இதுக்கு பின்னணியில் திமுக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து விவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. திமுக வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா தொடர்ந்து வந்து அவர் திமுகவை பற்றி விமர்சனம் பண்ணும்போதெல்லாம் திமுக அரசு வந்து ஒன்றுமே செய்யலை. திமுகவில் சில அமைச்சர்களை பற்றிலாம் இவர் நல்ல விதமாக தான் சொல்லியிருக்காரு. அண்ணனை பற்றி நல்லா தெரியும், அண்ணன் நல்லா சப்போர்ட் பண்ணுவார், ஆதரவு கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில திமுகவை பற்றிலாம் நல்ல விதமாக பேசிகிட்டு இருந்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து சப்போர்ட்டாக ஆதரவாக இருந்து ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலாவெல்லாம் ரொம்ப அவதூறாக பேசினார். அதே பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட ஜெயந்தி விழாவிலாம் பற்றி ரொம்ப கேவலமாக வீடியோ எடுத்து வெளியிட்டிருந்தார். அதை மதன் ரவிச்சந்திரன் தான் வெளியிட்டார். ஏற்கனவே தெரியும், மதன் ரவிச்சந்திரன் தரப்பில் வந்து சில வீடியோக்கள் வெளியே வருதுன்னா சவுக்கு சங்கருக்கு நெருக்கடி அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறது தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா லியோ, முத்லீஃப் இவங்க எல்லாமே வெளியேறிட்டாங்க. இவங்கெல்லாம் உஷாராக வெளியேறி போயிட்டாங்க. சவுக்கு சங்கர் மாட்டிக்கிட்டார். இப்போ ரெட்ஃப்ளிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வந்து எதுக்காக டெல்லி ஹைகோர்ட்டில் க டெல்லியில் வந்து கைது பண்ணாங்க அப்படின்னா, அவர் வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் போய் எனக்கு ஆதரவாக வாங்க, எனக்கு ஆதரவாக செய்யுங்க, ஊடகவியலாளர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அங்கே போய் சொல்ல போயிருக்கிறாரு. பதினொன்று நைட்டு, நேற்று நைட்டு பதினொன்றரை மணிக்கு கைது பண்ணியிருக்காங்க. என்ன இந்த காரணம் தான், தனக்கு ஆதரவு வழக்கறிஞரெல்லாம் வைக்கலாம், நீதிமன்றத்தில் வாதாடலாம், ஆனால் வந்து ஜாமீனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது தனக்கு ஆதரவாக ஊடகவியலாளர்களாக வந்து குரல் கொடுங்க அப்படின்னு கெஞ்சுற நிலைமைக்கு பெலிக்ஸ் நிலைமை போயிருச்சு. ஏன்னா ஒரு செய்தியாளர், ஒரு நேர்காணல் எடுக்கிற ஒரு ஒரு நபர் இந்த செய்திகளை வந்து வெளியிடலாமா வேணாமா, இப்படி அவதூறாக பேசுகிறோமே, இந்த விஷயம் எவ்வளோ பேரை பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமல் இருபத்தி அஞ்சு வருஷமாக இவர் ஊடகவியலாளராக இருக்காரா அப்படின்னு நீதிபதியே கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் இப்படி அவதூறு பரப்பிட்டு தான் இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியும் கேட்டிருந்தார். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கீதா அப்படிங்கிற ஒரு பெண்மணிகிட்ட வந்து இவர் நேர்காணல் பண்ணும்போது அரசியலில் பெண்கள் வந்து மேலே வரணும், பதவிக்கு மேலே வரணும் அப்படின்னம்னா அவங்க சிலரோட அட்ஜஸ்ட் பண்ணி போனால் தான் அவங்க அரசியலை நிலச்சி நிற்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேர்காணல் எடுத்திருந்தார். இந்த நேர்காணலே வந்து நீதிபதிகள் வந்து அவரை வான் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க. ஜாமீன் கொடுக்கும்போது ஒரு மன்னிப்பு கேட்டு வெளியே வந்தார். அந்த ஜாமீன் அந்த வழக்கில் ஜாமீனில் தான் வெளியே இருக்கிறார். இந்த மாதிரி சூழ்நிலையில் காவல்துறையில் வேலை பார்க்குற பெண்களை பற்றியும் இப்படி அவதூறாக பேசினா கண்டிப்பாக நீதிபதிகள் என்ன செய்வாங்க? அதை தான் வந்து நீதிபதிகள் இப்படியே யோசிக்கிறாங்க. தொடர்ந்து இவங்க வந்து மன்னிப்பு கேட்டு வெளியே போயிட்டு திரும்பவும் அதே போல் அவதூறாக தான் பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஊடகவியலாளர் அப்படிங்கிறனால நிறையா எனக்கு ஊடகவியலாளர்லாம் சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெல்லி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் போய் இது மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க, இது மாதிரி என்னை கைது பண்ணுவாங்க, கைது பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவு கொடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கள், போராட்டம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லாமே ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு பின்னணியில் வந்து நிறைய பணம் வந்து புழங்கியிருக்குது. நிறைய பணம் வாங்கிக்கிட்டு தான் இவங்க நேர்காணல் எடுத்துருக்குறாங்க, நிறைய பேசியிருக்கிறாங்க.
இந்த இதெல்லாம் பார்க்கும்போது மீதி பத்திரிகையாளர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா, சரி இவங்க வந்து இப்படியே இருக்கிறாங்க, இவங்களை எப்படி நம்ம ஊடகவியலாளர்னு ஏற்றுக்கிறது, யூடியூப் சேனல் வச்சுட்டு இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இவங்களை ஊடகவியலாளரில் சேர்த்துக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செயல்கள் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத தாண்டி சவுக்கு சங்கரை ஆதரிக்கிற மனநிலை உள்ளவங்க கூட ஃபெலிக்ஸ் ஜெரால்டுனால தான் சவுக்கு சங்கரும் உள்ளே போயிருந்தார். ஒருவேளை ஃபெலிக்ஸ் ஜெரால்டு இந்த கேள்வி தப்பு, இதுக்கு பதில் சொன்ன சவுக்கு சங்கர் விஷயமும் தப்பு அப்படின்னு சொல்லி இவர் எடிட் பண்ணியிருக்கலாம். ஆனால் எடிட் பண்ணாமல் காவல்துறை என்ன பண்ணிரும் அப்படிங்கிற ஒரு திமிரில் வந்து அவர் அந்த விஷயத்தை அப்படியே விட்டார். விட்டோன்னா பிறகு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனை ஆனோன்னா இப்போ ஓடி ஒளிய ஆரம்பித்தாங்க, கைது பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு செஞ்சதுனால சவுக்கு சங்கரும் மாட்டினார். இப்போ அவருடைய நண்பரும் ஃபெலிக்ஸும் மாட்டிட்டார். இப்போ திருச்சி சிறையில் கண்டிப்பாக கொண்டாந்து அடைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வெளியே எடுக்கிறதுக்கும் ஜாமீன் எடுக்கிறதுக்கும் நிறைய வழக்கறிஞர்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. தெரிஞ்சவங்களை வச்சுட்டு அவர் வழக்கை எப்படியாவது நீர்த்து போக செய்வாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் ஆதரிக்கிறவங்களும் சரி, ஃபெலிக்ஸ் ஜெரால்டு பேசுகிறவங்களும் சரி, ஆதரிக்கிறவங்களும் சரி, அவங்க ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்பவும் சொல்கிறாங்க. அவங்க பேசுனது தப்பு தான், அதுக்காக வந்து சிறைச்சாலைக்குள்ளே விட்டு அடிப்பீங்களா, கையை உடைப்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. சவுக்கு சங்கருக்கு உண்மையிலே சிறைத்துறையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது சிறைத்துறை கண்காணிப்பாளர் சொல்லிட்டாங்க. நாங்கள் அவரை அடிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடிக்க வேண்டிய வாய்ப்புகளும் இல்லை. அப்படியே அடிச்சுட்டு அவங்க நீதிமன்றத்துக்கு கூட்டு வரும்போது இது போல் வந்து ஒரு ட்ராமா ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால அவங்க கண்டிப்பாக இது மாதிரி அடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் தரப்பில் இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாமே சொல்கிற விஷயம், சவுக்கை வந்து அடிச்சிருக்காங்க, நடக்கவே முடியல அப்படின்னு சொன்னார். கோபாலகிருஷ்ணன் ஒரு வழக்கறிஞர் சொன்னார். ஆனால் வந்து சவுக்கு வந்து மறுநாள் நல்லா தான் நடந்து வந்தார். வலது கையில் மட்டும் ஒரு கட்டை போட்டுக்கிட்டு வந்தார். இது வந்து அந்த கார் விபத்தில் ஏற்பட்டது. சவுக்கு சங்கரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது அவர் வந்து கம்பியை பிடிச்சிருந்தார். ஏற்கனவே அந்த கையில் பிளேட் வச்சுருக்கு, ஆப்ரேஷன் பண்ணி பிளேட் வச்சுருக்கு. அதனால வந்து அவருக்கு வலி எடுத்துருச்சு. அந்த வலிக்காக அவர் வந்து மூட்டு போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீதிபதிகள் வந்து அதை வந்து நீங்கள் மருத்துவமனையில் காட்டிட்டு போங்க அப்படின்னாங்க. ஸ்கேன் பண்ணாங்க, எக்ஸ்ரே எடுத்தாங்க, எல்லாமே எடுத்துகிட்டு மாவு கட்டு போட்டு திரும்ப கொண்டு போய் சிறைச்சாலைக்குள்ளே அடைச்சிட்டாங்க. இதுதான் உண்மையிலே நடந்தது. காவல்துறை சொல்கிறது எல்லாமே நம்ம ஏற்றுக்கணுமா நம்பணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அடிச்சிருக்கலாம், அடிச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிட்டு சவுக்கு சங்கர் பேசுனதுக்கு இவ்வளோ பேச்சு பேசுனதுக்கு வாயை உடச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரலட்சுமி அவங்க ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் இது மாதிரி கோபங்கள் வந்து அதிகமாக வந்து சவுக்கு சங்கருக்கு எதிர்ப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்குது. இதுக்கு பின்னணியில் திமுக இருக்கும், திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. திமுக கடுமையாக விமர்சனம் பண்ணும்போதெல்லாம் அவங்க எந்த விதமான நடவடிக்கையுமே எடுக்கலை. காவல்துறையை பற்றி அவங்க விமர்சனம் பண்ணும்போது தான் சவுக்கு சங்கர் மேலே இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது பின்னணியில் திமுக இருந்து செயல்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சவுக்கு சங்கரை உள்ளே வைக்கணும். ஏன்னா சவுக்கு சங்கர் வெளியே இருந்தாப்புல அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. திமுக பற்றி அவதூறான ஒரு செய்திகளை வந்து பரப்பிக்கிட்டே இருப்பாப்புல. இது போல் ஊடகவியலாளர் அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசி திமுகவுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. திமுக வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சா கெட்டு போச்சு, அதை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது. திமுக ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படிங்கிறத பற்றி விமர்சனம் பண்ணுற பத்திரிகையாளர்லாம் இருக்கிறாங்க, விமர்சனத்தை ஏற்றுக்கிறாங்க.
ஏன்னா என்ன கஞ்சா அதிகமாகிடுச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னாலும் அதிமுக ஆட்சி காலத்துலேயும் இதே பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அதிமுக காலத்தில் எல்லாமே சுமூகமாக நடக்கலை. துப்பாக்கி சூடு நடந்தபோது கூட பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் வந்து துப்பாக்கி சூடை நியாயப்படுத்தி பேசினார். கிட்டத்தட்ட தூத்துக்குடியில் அவ்வளோ பேர் நடக்கும்போது ஒரு பதினாறு பதினேழு வயசு பிள்ளை வந்து வாயில் துப்பாக்கியில் சுட்டு கழு தலைவலியாக வெளியே வந்த அந்த விஷயங்களை கூட போலீஸார் சுட்டு அந்த மாதிரி வரல, நக்சலைட்டுகள் உள்ளே பூந்து சுட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஸ்ரீமதி மேட்டர்லையும் வந்து அந்த கல்லூரி அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு ஆதரவாக பேசினார். எல்லாருமே ஒட்டுமொத்தமாக ஸ்ரீமதிக்கு ஆதரவாக பேசிகிட்டு இருக்கும்போது சவுக்கு சங்கர் வந்து அவர் வந்து அந்த கல்வி நிறு கல்லூரி கல்வி நிறுவனத்துக்கு ஆதரவாக பேசினார். அந்த கல்வி நிறுவனம் எடப்பாடி பழனிசாமிக்கு சொந்தமான ஒரு சொந்தக்காரோட நிறுவனம் அப்படிங்கிறனால அவர் எடப்பாடி பழனிசாமி அவர் கரெக்ட் பண்ணி பேச வச்சார். இந்த விஷயம் பெரிய பூதாகரமாக ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பேசினார். நிறைய விஷயங்களை வந்து பேசினார். அதே போல் சுவாதி கொலை வழக்கில் ராம்குமார் குற்றவாளின்னே சொன்னார். அவர் வெட்டின வீடியோவே நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். அங்கே சிசிடிவி கேமராவே அந்த சம்பவம் நடந்த பிறகு தான் வச்சாங்க. அப்படிங்கும்போது சி நான் வீடியோவே பார்த்தேனே அப்படிங்கிற மாதிரி பேசினார். ராம்குமார் வெட்டிட்டு தப்பிச்சு ஓடுறதெல்லாம் நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி ராம்குமாருக்கு எதிராக பேசினார். உண்மையிலே அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஒருவேளை யாராவது அங்கே ரயில்வே நிலையத்தில் இருந்தவங்க வீடியோ எடுத்துருக்கலாம், அந்த வீடியோ சவுக்கு சங்கருக்கு அனுப்பியிருக்கலாம், அந்த வீடியோ கூட பார்த்துருக்கலாம். அவர் தெளிவாக பண்ணாமல் நான் சிசிடிவி ஃபுட்டேஜே பார்த்தேன், ராம்குமார் வெட்டுறது அந்த வீடியோவை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதே போல் ஸ்ரீமதியை வந்து அந்த கல்லூரி அந்த பள்ளி மாடியில் போய் கீழே குதிக்கிற அந்த வீடியோவையும் நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். நிறைய பொய் சொன்னார். அதனால் வந்து இப்போ வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சில தரப்பு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் சவுக்கு சங்கரை வந்து நீங்கள் சிறைக்குள்ளே வச்சு அடித்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அடிக்கவே இல்லைன்னு காவல்துறை சொல்லுது, இவர் அடித்தாங்க அப்படின்னு சொல்லி இவரோட வழக்கறிஞர் சொல்கிறாங்க. இவர் வழக்கறிஞர் வந்து சவுக்கு சங்கரை சந்திக்கும் போது சங்கர் வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர்களும் சொல்கிறாங்க. ஆனால் சவுக்கு சங்கர் முதல்ல கைதாகி போகும்போது மக்கள்கிட்ட இருந்த அந்த பரிதாப உணர்ச்சி இப்போ சுத்தமாக கிடையாது. இப்போ வந்து சவுக்கு சங்கரை வந்து உள்ளே அனுப்புன பெலிக்ஸையும் வந்து இப்போ கைது பண்ணியிருக்காங்க. அவரும் சிறைக்குள்ளே போயிடுவார். பாஞ்சு நாள் நீதிமன்ற காவலில் உள்ளே வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா தொடர்ந்து அவதூறாக பேசுகிறாங்க, பேசிட்டு தொடர்ந்து வந்து அவங்க நீதிமன்றத்தில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க அப்படின்னு தான் நீதிபதிகளும் சரி காவல்துறை அதிகாரிகளும் சரி இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேலேயும் மிக முக்கியமாக சில குற்றச்சாட்டுகளோட தான் ஆதாரத்தோடு தான் கைது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.